நம்ம மீனா, அன்பு தம்பி ரமேஷ், வீடியோ எடுத்துக்கிற ராஜா, நம்ம ரவி மாப்பிள்ள, என் அன்பு சகோதரி பார்வதி, என் அன்பு தம்பி சஞ்சய். இது வேற லெவலில் போயிட்டு இருக்கு. பெரிய எக்ஸைட் ஆயிடுச்சு. இங்கே மருதாணி வச்சுட்டு பையன் மாம்ஸ் நல்லா கேட்டுங்க, உங்கள் ஃபங்க்ஷன் இல்லை, அது நம்ம ஃபங்க்ஷன். உங்கள் ஃபங்க்ஷனுக்காக இப்போ தீபாவளியாக இருக்கட்டும், பொங்கலாக இருக்கட்டும், ஏதாவது ஒரு நல்ல ஒரு நிகழ்ச்சிக்கு தான் முதல் நாள் மருதாணி வைப்பாங்க வீட்டில். இன்னைக்கு உங்கள் வீட்டு ஃபங்க்ஷனுக்காக இது பாருங்க மருதாணி வச்சுட்டு இருக்காங்க. சொஸ்திக்கு வச்சுட்டு இங்கே பாருங்க, காட்டு தம்பி. இது வந்து வேற லெவல்ல இருக்கு. இது வந்து இதுதான், இது நட்பை தாண்டி ஒரு அன்பு, ஒரு குடும்பம்.
குடும்ப விழா, குடும்ப விழா.
இது ஒரு குடும்ப விழா.
ட்ரெயின்ல தூங்கிட்டாங்க, நம்ம கோச் கூட தூங்கல.
ஆமா, நீங்களே என்ன தூங்கியிருப்பீங்க, நாளைக்கு தான் வீடியோ பார்ப்பீங்க. பார்க்கும்போது யோசிச்சு பாருங்க, இது நம்ம குடும்ப விழா. எல்லாம் அப்படியே பாருங்க. காலையில நாங்க எத்தனை மணிக்கு பாங்க ரீச் ஆக போறோம்?
எயிட் ஃபார்ட்டி ஃபைவ்
எயிட் ஃபார்ட்டி ஃபைவ் எங்க ரீச் ஆகும். நாளைக்கு ஆண்டி பட்டியை தெருக்கி விடுறோம்.
ஆண்டிகளோட
பை பை,
தலை மேல விழுந்துட்டாரு.
ஆயா வருது.
ஆண்டிகளோட தெருக்கி விடுறோம்.
இல்ல கை.
ஃப்ளோல வந்துச்சு.
இல்லை, இப்போ இப்போ போடுங்க. சாரிக்கா.
இப்ப கேள.